இதுவரை 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் தோல்வி அடைந்துவிட்டு அடுத்த 4 டெஸ்ட் போட்டிகளையும் இந்தியா வென்றதில்லை. அந்த வகையில் இந்தியா அந்த அரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது. ஒட்டுமொத்த டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே இந்த மாதிரியான டெஸ்ட் தொடர் வெற்றி 3 முறை மட்டுமே நடந்துள்ளது. 1897-98 மற்றும் 1901-902 ஆண்டுகளில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஆஸ்திரேலிய அணி 5 போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் போட்டியில் தோன்றுவிட்டு பின்பு 4 போட்டிகளையும் வென்று 4-1 என்ற கணக்கில் டெஸ்ட் தொடரை கைப்பற்றியது. அதன்பின் 1911-12 இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இதே போன்ற சாதனையை செய்தது. அதன்பின் கிரிக்கெட் உலகில் இப்படி ஒரு அரிய நிகழ்வு நடைபெறவில்லை. 112 ஆண்டுகளுக்கு பின் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியா இந்த சாதனையை மீண்டும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. இத்தனைக்கும் இந்திய அணியில் மூத்த வீரர்கள் விராட் கோலி, முகமது ஷமி இடம்பெறவில்லை. KL ராகுல் ஒரு போட்டியில் மட்டுமே ஆடினார். ஜடேஜா, பும்ரா தலா ஒரு போட்டியில் ஆடவில்லை. அஸ்வின் தொடரில் ஒரு இன்னிங்ஸில் பந்து வீசவில்லை. ஸ்ரேயஸ் ஐயர் ஃபார்ம் அவுட் ஆகி 2 போட்டிகளிலும் அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் இன்னும் அணிக்கு திரும்பாததால் 2 விக்கெட் கீப்பர்களை மாற்றி மாற்றி பயன்படுத்தியிருந்தது இந்திய அணி. இப்படி பல்வேறு சிக்கலுக்கு நடுவே அனுபவம் இல்லாத இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு ரோஹித் சர்மா, பும்ரா, அஸ்வின், ஜடேஜா என 4 அனுபவ வீரர்கள் மட்டும் வைத்துக்கொண்டு இந்தியா இந்த தொடரை 4-1 என்ற கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது.